Welcome to Davina's Grandma சமையல். இன்றைக்கி சமையலில் ரொம்ப டேஸ்டியான இறால் தொக்கு PRAWN GRAVY எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு அரை கிலோ ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் அரை கிலோ வந்து இந்த மாதிரி எறா வந்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த எறா வந்து நம்ம கடையில் வந்துட்டு வாங்கும்போது அவங்க வந்துட்டு மேலே ஓடெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனால் அந்த உள்ளுக்கு வந்து இந்த மாதிரி வந்து அந்த எறாவில் வந்து இந்த மாதிரி கருப்பு இருக்கும், இந்த மாதிரி கருப்பு கோடு இருக்கும். இது எறாவோட குடல். இது இதை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடணும். எப்போவுமே அப்படியே நம்ம யூஸ் பண்ணோம்னாக்க கசப்பேறிடும். இது காமிக்கிறதுக்காக உங்களுக்கு ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன் எப்படி க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு. இந்த பாருங்க, இது மாதிரி தான் இதை க்ளீன் பண்ணணும். அதை இதை அப்படியே சிலர் அப்படியே போட்டுருவாங்க, அது மாதிரி போடக்கூடாது. இந்த மாதிரி கத்தியில் இந்த கோடு போட்டு இந்த மாதிரி எல்லா எறாவும் இது மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கணுங்க. அடுத்து இந்த மாதிரி இது குடல், இது இது எறாவோட குடல். இது இது இருக்கக்கூடாது. இது இதோட சமையல் பண்ணவும் கூடாது. நம்ம ஒரு ஒரு எறாலாம் எடுத்து இது மாதிரி க்ளீன் பண்ணிட்டு தான் சமையல் பண்ணணும். இந்த அரை கிலோ இறாலுக்கு இந்த இது வெங்காயம் கொஞ்சம் மீடியம் சைஸாக இருக்கிறதுனால நாலு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம்னா ரெண்டு வெங்காயம் எடுத்துங்க போதும். ரெண்டு பெரிய தக்காளி. இதுதான் இந்த அரை கிலோ இறாலுக்கு தேவையானது. தேங்காய் வந்து இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன், ஒரு மூணு பத்தை. இது நல்லா தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கணும், இது அதுக்காக தான். இது ஜீரகம் ஜீரகம் அரை டீஸ்பூனு, சோம்பு அரை டீஸ்பூனு, பச்சை மிளகாய் ஒன்று, தாளிக்கிறது கருவேப்பிலை, மஞ்சள் தூள் கால் டீஸ்பூனு, தொக்கு செய்கிறதுக்கு தேவையான எண்ணெய். இந்த டேபிள் ஸ்பூனில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன். சால்ட்டு தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கிறேன். ஜீரகத்தூள், இந்த ஜீரகத்தூள் அரை டீஸ்பூன், கரம் மசாலா தூள் ஒரு டீஸ்பூன் வச்சுருக்கேன். டேபிள் ஸ்பூனில் இது ஒன்றரை டீ ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாய் தூள். இது வீட்டுக்கு நம்ம சமையலுக்கெல்லாம் பண்ணுற குழம்பு மிளகாய் தூள். இது ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வச்சுருக்கேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. மொத்தம் அவ்வளோதான் அதுக்கு தேவையானது.
நம்ம இப்போ இந்த வெங்காயம் தக்காளி கட் பண்ணிவிட்டு இந்த தேங்காய் அரைச்சி பால் எடுத்துகிட்டு வந்துடுறேன். வெங்காயம் கட் பண்ணிட்டு வந்துட்டேன். நல்லா பொடிசாக நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கணும் வெங்காயம். தக்காளி நல்லா சாப் பண்ணிட்டு ரெண்டு தக்காளியும் நல்லா பொடிசாக கட் பண்ணி நல்லா சாப் பண்ணிக்கலாம். இது தேங்காய் பால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் பால் வச்சுருக்கேன். இது கடைசியாக போடுறதுக்காக வேண்டி கொத்தமல்லி தழையும் கருவேப்பிலையும் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிருக்கேன். காயிட்டும், எண்ணெய் காயிட்டும். காஞ்சிருச்சு. சோம்பு, இந்த ஜீரகம், இது ரெண்டையும் ஃபஸ்ட்டு போட்டுடலாம். அடுத்து இந்த கருவேப்பிலை, இது நல்லா பொரியட்டும். வெங்காயம் போடலாம். பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். இது மாதிரி கலர் மாதிரி ப்ரௌன் கலரில் வந்துருச்சுங்க. இப்போ நம்ம இது மாதிரி நல்லா வதங்கணும் வெங்காயம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு, பச்சை வடை போக. இப்போ தக்காளி போட்டுடலாம். தக்காளி நல்லா மேஷ் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி போட்டுக்கலாம். மஞ்சள் தூளையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் தக்காளி வதங்கட்டும். நீங்கள் வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம், உங்களுக்கு சாம்பார் வெங்காயம் போடணும்னு நினச்சிங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வெங்காயம் சின்ன வெங்காயம் அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம தொக்கு மாதிரி செய்கிறதுனால வெங்காயம் தக்காளி நல்லா தூளாக அரிஞ்சு இல்லாட்டி நல்லா மேஷ் பண்ணி போட்டுக்கணும். இப்போ வந்து இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் ஒன்றா வதங்கி இந்த மாதிரி சுற்றியில் எண்ணெய் பிரியுது பாருங்கள். இது மாதிரி எண்ணெய் கசிஞ்சு விடுற அளவுக்கு நம்ம வதக்கணும். நல்லா நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மசாலா போடும்போது அடுப்பும் மீடியத்திலே வச்சிடலாம். ஜீரகத்தூள், கரம் மசாலா தூள், இது மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள். இந்த இந்த மசாலாவோட பச்சை வாடை போகிறதுக்காக வேண்டி இந்த மாதிரி ஒரு கால் டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றுறேங்க.
இப்போ அடுப்பை நல்லா ஹையில் வச்சிடலாம். இப்போ இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க எறாவை போட்டுடலாம். எறா வந்து மஞ்சள் தூள் கல் உப்புலாம் போட்டு வாஷ் பண்ணதுனால மஞ்சளாக இருக்குது. எல்லா என்வியுமே எல்லா நான்வெஜ் ஐட்டம்ஸ் எதுவாக இருந்தாலும் நம்ம மஞ்சள் தூள் போட்டு அதை வாஷ் பண்ணிக்கணும். அதை இப்போ இந்த மசாலா இந்த எறாவில் இறங்கி நல்லா கோட்டிங் மாதிரி ஆகும் பாருங்கள். ஸ்பீட் நல்லா ஹை ஸ்பீடில் ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருக்கலாம். நல்லா ஹை ஸ்பீடில் அடுப்பை அஞ்சு நிமிஷம் வச்சுருக்கேன் பாருங்கள். ஸ்பீடில் வச்சு வதங்கியாச்சு. தண்ணி கொஞ்சம் தான் ஊற்றணும். ஆனால் அது எறாவில் இருக்க தண்ணி இந்த அளவுக்கு வந்திருக்கு. எறா வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி விட்டுருந்தேன் ரொம்ப நேரம் வரைக்கும். அதனால தான் அந்த அளவுக்கு தண்ணி இல்லை எறாவில் இருந்து. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பா தேங்காய் பால் நல்லா திக்கு தேங்காய் பால் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் திக்கு தேங்காய் பால் தான் இது. ஒரு டேஸ்ட்டுக்காக நல்ல டேஸ்ட் கொடுக்கும் இது. இப்போ சால்ட் எதுவும் தேவைன்னா போட்டுக்கலாம். இப்போ ஏற்கனவே நான் கால் டீஸ்பூன் வந்து சால்ட்டு போட்டிருந்தேன், அதுவே சரியாக இருக்குது. இப்போ மூடி போட்டு கொஞ்சம் நேரம் நம்ம திக்காகிற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டு எடுக்கலாம். அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு எடுத்துட்டாங்க. எறா நல்லா சுருண்டு இந்த ஷேப்பில் இந்த இந்த ஷேப்பில் எறா வந்து இந்த சி ஷேப் மாதிரி வருது பாருங்க. இது மாதிரி வந்தாவே வெந்தது தான் அது. இது மாதிரி ரொம்ப நேரம் வேக வச்சாலும் ஜவ்வு மாதிரி ரப்பர் மாதிரி ஆகிடும் எறா. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி தழை போட்டுடலாம்.
நல்லா இறால் தொக்கு PRAWN GRAVY நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. வீட்டிலேயே அருமையாக செய்திருக்கோம். சாதம் சூடாக இருக்குது. இது இறால் தொக்கு போட்டு சாப்பிட்லாம். இது சாம்பார் இருக்குது, முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார் இருக்குது, தொக்கு இருக்குது. இதை போட்டு கொஞ்சம் பிணைஞ்சு சாப்பிட்ணும். அப்புறமா சாம்பார் போட்டு தொட்டுட்டு சாப்பிட்ணும். ரெண்டுக்குமே நல்லாயிருக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்குதுங்க. கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் சாம்பாருக்கும் நல்லா இருக்கும். இது பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல் இருக்குது. அவ்வளோ அருமையான டேஸ்ட்டாக வந்துருக்குது. அந்த தேங்காய் பால் ஊற்றுனது நல்லா ரிச் டேஸ்ட்டாக இருக்குது. கொஞ்சம் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த பாருங்க எறா கிரேவி. இது வந்து சப்பாத்திக்கு, பரோட்டாவுக்கு, நான்கு எல்லாத்துக்குமே ரொம்ப காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். சாம்பாருக்கும் நல்லா இருக்கும். இதுக்கு ரொம்ப அருமையாக வந்திருக்குதுங்க. உங்களுக்கு நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்க. இந்த இறால் பாருங்க, நல்லா வெந்திருக்குது. ஜவ்வு மாதிரிலாம் இல்லை பாருங்க. நீங்கள் ரொம்ப நேரம் வேக வச்சிங்கன்னா தான் ஜவ்வு மாதிரி ஆகிடும். இறா நல்லா உள்ள மசாலாலாம் பிடிச்சி எப்படி இருக்கு பாருங்க, அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு இதே இதே க ப்ரொப்போர்ஷனில் இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். உங்கள் வீட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்களும் விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க, வீட்டில் இருக்கவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டெவினாஸ் கிராண்ட்மா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.